பார்த்தால், இவ்வாறாக நாம் செய்ததற்கு நாம் அனைவரும் இறந்து விடுவோம். இப்பொழுதே இந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்று கூறியது. அவ்வாறாக அந்த சிங்கங்கள் அனைத்தையும் சுத்தம் செய்து அந்த இடத்தை மிகவும் புனிதமாக வைத்திருந்தது. அந்த சிங்க கூட்டங்கள் மாமிசம் உண்ணுவதையே நிறுத்திவிட்டு காய்கனிகளை உண்ணத் தொடங்கினார்கள். இவ்வாறாக பல ஆண்டுகள் கடந்தது. நாள் தியானத்தில் இருந்த போகர் மனித இயல்பு நிலைக்கு வந்து கண் விழித்து பார்க்கும்போது அந்த சிங்க கூட்டங்கள் அங்கு நின்றது. அவர்களை பார்த்து, யார் நீங்கள் என்று கேட்டனர். அதற்கு அந்த சிங்கம், நாங்கள் எல்லாம் மிருக நிலையில் இருந்து இப்பொழுது ஞானம் பெற்றிருக்கிறோம். அதற்கு காரணம் உங்கள் கண்ணிலிருந்து வந்த அந்த கண்ணீர்தான். நாங்கள் உங்களுக்கு செய்த பல கொடுமைகளுக்கு நீங்கள் எங்களுக்கு மன்னிப்பு தர வேண்டும் என்று கூறியது. இதனை கேட்டு போகர், நீ ஒரு அரச குடும்பத்தில் பிறந்து அரச வாழ்க்கை வாழ்ந்து முக்தி அடைவாயாக என்று அந்த சிங்கத்திற்கு வரம் அளித்தார். இவ்வாறாக சிங்கத்திற்கு ஆசி வழங்கியவர் என்று போகரின் வாழ்க்கை குறிப்பில் இடம்.